அன்பான உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய செய்தியானது, அநேக பேர்கள் நல்லொழுக்கத்தை கெடுக்கிறார்கள். உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நல்லொழுக்கம் நம் நமக்குள்ளும் நல்லொழுக்கம் இருக்கிறது, நமக்குள்ளும் நல்ல சிந்தனைகள் இருக்கிறது. இப்படியான அந்த நல்லொழுக்கத்தை கெடுப்பவன் யார்? கெடுத்து கொண்டிருப்பது யார்? நீங்கள் தானே. உங்களுக்குள்ளும் நல்லொழுக்கம் இருக்கிறது என்று தேவன் சொல்கிறார். பாருங்கள், ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை பாருங்கள். மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். பாருங்கள், நம்முடைய நல்லொழுக்கத்தை கெடுப்பது யார்? நீங்கள் தானே. உங்களுக்கு திருமணம் ஆகியிருக்கும். உங்கள் மனைவியை நேசிப்பதை விட்டுவிட்டு நீங்கள் பிறர் மனைவி மீது ஆசைப்படுவது, பிறர் பெண்கள் மீது ஆசைப்படுவது, இது ஒரு நல்லொழுக்கமா? பாருங்கள், உங்கள் மனைவியை மட்டும் நேசிக்க சொல்லி தேவன் சொல்கிறார். ஆனால் நீங்களோ பிறருடைய மனைவி மீது ஆசைப்படுவது, பிறர் பெண்கள் மீது ஆசைப்படுவது, இப்படியான செயல்களை செய்தால் நீங்கள் விபச்சார விபச்சாரம் செய்வதற்கு சமமாக கருதப்படுகிறீர்கள். ஏனென்றால் இந்த உடம்பானது இந்த உடம்பானது தேவனுடைய உடம்பு. இப்படி இருக்க நீங்கள் நீங்களோ தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தால் எப்படி அவர் உங்களை கெடுத்து விடுவார்? இது தேவனுடைய உடம்பாக இருக்கிறது. தேவனுக்கு விரோதமாக நீங்கள் பாவம் செய்தால் உங்கள் உடம்பை தேவனே கெடுத்து விடுவார். அது எல்லா விதத்திலும் உங்கள் கண்கள் கெட்டு போய்விடும், கண்கள் தெரியாமல் போய்விடும், கை கால்கள் இயங்காமல் போய்விடும், உடல் உறுப்புகள் செயலிழந்தாமல் போய்விடும், இதயம் செயல்படாமல் போய்விடும். இப்படியாக அநேக காரியங்கள், அநேக அற்புதத்தை தேவன் செய்து விடுவார். இப்படி இருக்க தேவன் நல்லொழுக்கத்தை கடைப்பிடிக்க சொல்கிறார். ஆனால் ஆனால் நீங்களோ நல்லொழுக்கத்திற்கு புறம்பாக, அதாவது நல்லொழுக்கத்தை விட்டுவிட்டு தீய பழக்கத்தை கடைப்பிடிப்பது. இப்படி செய்தால் எப்படி? தேவன் உங்களுக்கு உரைத்து சொல்கிறார், உரைக்க கூற சொல்கிறார். நான் அதை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் அநேக மக்கள் காது இருக்கிறது, ஆனால் கேட்பது இல்லை. காது இருக்கிறவன் கேட்க கடவன் என்று வேதம் கூறுகிறது. ஆனால் நீங்களோ வேதத்திற்கு கீழ்ப்படியாமல் மனித இச்சைக்கு கீழ்ப்படிந்து அதற்கு பின் சென்றால் எப்படி? பாருங்கள், அநேக நன்மைகளை தேவன் சொல்லுகிறார். நீங்கள் பாவம் செய்யாமல் நீதி கேற் நீதி நீதி கேட்க விழித்து கொண்டு தெளி தெளிந்தவர்களாயிருங்கள். நீங்கள் பாவம் செய்யக்கூடாது. நல்ல முறையில் சொல்கிறேன் பாருங்கள். பாவம் என்பது சிறிய பொய். சிறிய பொய் சொன்னாலும் அது மிகப்பெரிய பாவமாக கருதுகிறார் தேவன். நீங்கள் பாவம் செய்யாமல் நீதி கேட்க விழித்து கொண்டு தெளிந்தவர்களாயிருங்கள். அநேக காரியங்களை நம்ம பாவம் செய்கிறோம். பிறர் மீது பழியை சுமப்பது, பிறர் தவறையே செய்திருக்க மாட்டார்கள், அவர் தவறு செய்தார் என்று அவர் மீது பழியை போடுவது, இப்படியான அநேக பாவங்கள். பிறர் பிறர் இடங்களை ஆசைப்படுவது, பிறர் சொத்துக்கள் மீது ஆசைப்படுவது, பிறர் வீடுகள் மீது ஆசைப்படுவது, இப்படியான அநேக பாவங்கள். பாவத்தை செய்து கொண்டா செய்து கொண்டிருந்தால் வேதம் கூறுகிறது, தேவன் கூறுகிறார், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று. நீ நீங்கள் செத்தும் விழித்திருக்க மாட்டீர்கள், அதாவது எழுந்திருக்க மாட்டீர்கள். ஆனால் நீதிமான்கள் செத்தும் எழுந்திருப்பார்கள். ஒரு செடி செத்தால்தான் அது திரும்பவும் முளைக்கும். உங்களுக்கு புரிகிறதா? இப்படி வேதம் கூறுகிறது. அதுபோல்தான் மனிதர்கள் நாம் எப் எப்படி வாழ வேண்டும் என்றால் நல்லொழுக்கத்தை தேவன் கொடுக்கிறார். இதுதான் நல்லொழுக்கம், இதுதான் நல்ல வழி என்று தேவன் உரைத்து கூற சொல்கிறார். நானும் கூறிக்கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் என் வார்த்தைக்கு என் வார்த்தை என்பதை என்பதும் என்பதை தவிர்த்து தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி சாய்த்து செவி சாய்ப்பதில்லை. ஏனென்றால் செவி சாய்க்காதவர்களை தேவன் நிச்சயமாக தண்டனை கொடுப்பார் என்று உங்களுக்கு நான் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீங்களோ என் வார்த்தையாகிய தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்காமல் செவி கொடுக்காமல் சாய்ந்தால் எப்படி? அதனால்தான் நீங்கள் நிச்சயமாகவே சாவீர்கள். தேவனுடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கவில் செவி சாய்க்காவிட்டால் உங்களுக்கு சாவு நிச்சயம் கிடைத்துவிடும். ஆனால் நீங்கள் செத்தும் திரும்பவும் திரும்பவும் எழுந்திருக்க மாட்டீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு நான் ஒரு உண்மையை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். நீங்கள் உண்மையை கேட்டும் கேட்டும் உணராதால் இருந்தால் எப்படி? வேதம் கூறுகிறது, காது உள்ளவன் கேட்க கடவன் என்று வேதம் கூறுகிறது. ஆனால் காது இருந்தும் நீங்கள் கேட்காமல் இருந்தால் எப்படி? இதுதான் நல்ல வழி என்று கா நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை கேட்டு எப்படி பொய் பேசாத இருங்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அதை கேட்டு நீங்கள் திரும்பவும் பொய் பேசினால் உங்களுக்கு காது இருந்தும் காது இல் அற்றதை போல் நீங்கள் செயல்பட்டால் எப்படி? அதனால்தான் சில பேருக்கு காது கேட்காமல் போகிறது, கண்கள் தெரியாமல் போகிறது. நல்லா தான் இருந்திருப்பான். அவர்கள் நேற்று தான் நன்றாக இருந்தார்கள், அவருக்கு காது கேட்காமல் போகிறது என்று சில சில பேர்கள் சொல்லுவார்கள். நேற்று தான் நன்றாக இருந்தான், அவன் செத்து போய்விட்டானே சொல்லுவார்கள். நீங்களும் கேட்டிருப்பீர்கள், நேற்று தான் நன்றாக இருந்தான், அவன் சீக்கிரமாகவே கை கால்கள் இழந்துவிட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கிறானே அல்லது மருத்துவமனையில் இருக்கிறானே என்று புலம்புவார்கள். உங்களுக்கு புரிகிறதா? இப்படித்தான் தேவன் நிச்சயமாக தண்டனை மேலே தண்டனை கொடுத்து கொண்டு தான் இருப்பார். ஏனென்றால் தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடாமல், அதாவது மனிதனுடைய இச்சைக்கு, மனிதனுடைய ஆசைக்கு, அனைத்து ஆசைகளுக்கும் செவி கொடுத்து தவறு மேலே தவறு செய்து கொண்டிருந்தால் இப்படித்தான் நடக்கும். நிச்சயமாகவே நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடாமல் செயல்பட்டால் உங்களுக்கு உங்களுக்கு நிச்சயம் பாவம் வந்து கொண்டே தான் இருக்கும். அதாவது தேவன் தண்டனை மேலே தண்டனை கொடுத்து கொண்டே தான் இருப்பார். ஏனென்றால் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று கூறுகிறது. அனைத்து விஷயத்திலும் நீங்கள் நீதிமானாக செயல்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆனால் நீங்களோ தேவனுக்கு விரோ விரோதமாக அநேக தவறுகள், அதாவது ஒரு தவறை தெரிந்தும் செய்வது, உங்களுக்கு புரிகிறதா நான் சொல்வது எப்படி என்று? தவறை தெரிந்தும், அதாவது ஒரு பொய் கூறுவது தவறு என்றும் உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த தவறை நீங்கள் தெரிந்தும் சொல்வது, தெரியாமல் சொன்னாலும் உங்களை தேவன் மன்னித்து விடுவார். ஆனால் நீங்கள் தெரிந்தும் ஒரு தவறு, அது அதே போல் லஞ்சம் வாங்குவது தவறு என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் தெரிந்தும் வாங்குவது, ஒரு ரூபாய் ஒருவரிடம் ஏமாற்றி விட்டோம் என்று உங்களுக்கு தெரியும், ஆனால் தெரிந்தும் ஏமாற்றுவது, இப்படியான காரியங்கள் அநேக விஷயங்கள் இருக்கிறதல்லவா? தெரிந்தும் தவறு செய்பவர்களை தேவன் நிச்சயமாக தண்டிப்பார். அது ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்கினாலும் சரி, அது கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கினாலும் சரி, லஞ்சம் லஞ்சம் தானே. அப்பொழுது நீங்கள் தெரிந்தும் ஒரு தவறு செய்தால் நிச்சயமாகவே தேவன் தண்டிப்பார். நீங்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு பயப்படா பயப்படாதவர்களை தேவன் நிச்சயமாகவே தகுந்த தண்டனை கொடுப்பார். கொஞ்சம் தண்டனை அல்ல, தகுந்த தண்டனை கொடுப்பார். நீங்கள் தண்டனையிலிருந்து ஒருபோதுமே தப்பிக்க முடியாது. அது சிஎம்மாக இருந்தாலும் சரிதான், பிஎம்மாக இருந்தாலும் சரிதான், அது எந்த மனிதனாக இருந்தாலும் சரிதான். உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கான உரை இது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒவ்வொரு முறையும் உங்களிடம் பேசிக்கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் என்னுடைய செவி என்னுடைய வார்த்தை நீங்கள் செவி செவி சாய்ப்பதே கிடையாது. செவி சாய்க்காமல் இருந்தால் உங்களுடைய செவிக்கும் உங்களுடைய வார்த்தைக்கும் என் தேவன் செவியே சாய்க்க மாட்டார். நீங்கள் பாருங்கள், தண்டனையிலிருந்து நீங்கள் நீங்கள் நிச்சயமாகவே தன் தப்பிக்கவே முடியாது. என் வார்த்தை நான் உங்களிடத்தில் பேசுவது என் தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. அப்படி இருக்க நீங்கள் எப்படி நீங்கள் தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியும்? நான் ஒவ்வொரு முறையும் உங்களிடம் கூறிக்கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் என்னுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி சாய்க்காமல் இருந்தால் உங்களை நிச்சயமாக தேவன் தகுந்த முறையில் தண்டனை கொடுப்பார். நீங்கள் தண்டனையிலிருந்து ஒருபோதும் தப்பிக்கவே முடியாது என்று கூறுகிறேன். பாருங்கள், தெளிந்தவர்களாய் இருங்கள். சிலர் தேவனை பற்றி அறியே அறிவில்லாத அறிவில்லாதிருக்கிறீர்களே, உங்களுக்கு வெட்கம் உண்டாக இதை சொல்லுகிறேன். தேவனை பற்றி அறிவு, தேவனை பற்றி அறிவு. தேவன் இவன் தேவன் உருவமில்லாமல் இருக்கிறார், அவருக்கு உருவமே கிடையாது என்று உங்களுக்கு நான் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் அதை அதனை நீங்கள் பொருட்படுத்தாமல் தேவனை பற்றி அறியாத இருப்பதே மிகவும் தவறு. ஆனால் தேவனை பற்றி அறிந்த அறிவை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அதை தெரிந்து கொண்டும் நீங்கள் த தவறு செய்தால் எப்படி? தேவனுக்கு உருவம் கிடையாது என்று கூறிவிட்டேன். அவரை நீங்கள் எங்கே வேணாலும் வணங்குங்கள், எங்கே வேணாலும் வணங்குங்கள் என்று உங்களிடம் கூறிவிட்டேன். அதை விட்டுவிட்டு நீங்களோ மனிதர்களாக உருவாக்கப்பட்ட கல்லைமனை வணங்கி கொண்டிருந்தால் எப்படி? மனிதர்கள் உருவாக்கினது அவர்கள் வியாபாரத்திற்காக. ஒரு சிலையை செதுக்கிறான் என்றால் அவனுக்கு நீங்கள் பணம் கொடுக்க வேண்டும். அதே போலதான் ஒரு போட்டோவை அவன் உருவாக்குகிறான் என்றால், ஒரு போட்டோ அல்லது அதை பிரேம் போட்டு கண்ணாடி போட்டு அவன் விற்கிறான் என்றால் அவனுக்கு நீங்கள் பணம் கொடுத்து வாங்கி வாங்க வேண்டும். இப்படியாகத்தான் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படி இருக்க ஒரு சிலையை நாம் வணங்குவது எப்படி? அந்த சிலைக்கு உயிர் இல்லை. உங்களுக்கு புரிகிறதா? உயிருள்ள நீங்கள் உயிரற்ற சிலைக்கு விழுந்து விழுந்து கும்பிடுவதா? உயிரற்ற போட்டோவுக்கு விழுந்து விழுந்து கும்பிடுவதா? அது எல்லாம் வியாபாரம் இல்லையா? கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவை நீங்கள் பயன்படுத்த இல்லை பயன்படுத்த வில்லா இல்லாவிட்டால் எப்படி? பயன்படுத்துங்கள் என்றே உங்களுக்கு கூறுகிறேன். அறிவை கொஞ்சம் கொஞ்சம் பயன்படுத்துங்கள். இப்பொழுதும் இந்த சட்டையை ஒரு மனிதன் தான் உருவாக்குகிறான். அது இதை நான் கா காசு கொடுத்து ஒரு துணியை வாங்கி நான் தைத்தேன். பாருங்கள், காசு கொடுத்து வாங்கினேன். இதை மனிதன் தான் உருவாக்கினான். இதை கொண்டு போய் நான் பூஜை அறையில் வைத்து இதை வணங்கலாமா? உங்களுக்கு புரிகிறதா? இதை ஒரு மனிதன் உருவாக்கினான். அதே போலதான் அந்த சட் அந்த சிலைகளையும் மனிதன் தான் உருவாக்கினான். அந்த போட்டாவையும் மனிதன் தான் உருவாக்கினான். இந்த சட்டையை நான் வாங்கி தைத்தேன். இதை துணியாக வாங்கினேன். துணியை விற்றவனுக்கு நான் காசு கொடுத்தேன். துணியை தை தைத்த தைத்தவர்களுக்கு காசு கொடுத்தேன். அவர்கள் உருவாக்கினார்கள். உங்களுக்கு புரிகிறதா? இந்த சட்டையை தூக்கி கொண்டு போய் நான் என் பூஜை அறையில் வைத்து இதை வணங்கலாமா? இதை வணங்கினால் எனக்கு அனைத்தும் இது கிடைத்து விடுமா? உங்களுக்கு புரிகிறதா? இந்த பேனா பேனா இல்லையா? இந்த பேனா பாருங்கள், ஒரு மனிதன் தான் உருவாக்கினான். இதை உருவாக்கினவர் ஒரு மனிதன். நன்றாக புரிகிறதா? இதை உருவாக்கினவர் ஒரு மனிதன். இதை வாங்கி கொண்டு போய் இதை வாங்கி கொண்டு போய் நான் பூஜை அறையில் வைத்து இதை வணங்கினால் இது எனக்கு எல்லாம் கொடுக்குமா? உங்களுக்கு இன்னுமா புரியவில்லை? ஒரு மனிதன் உருவாக்கினது எதுவுமே கடவுள் கிடையாது. கொஞ்சமாக புரிந்து கொள்ளுங்கள். மூளையை பயன்படுத்துங்கள். கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள். நான் விளையாட்டுக்கு கூறவில்லை. உங்களிடத்தில் உங்களிடத்தில் நான் பொய் பேசவில்லை. உங்களிடத்தில் நான் கட்டுக்கதைகளை கூறவில்லை. உண்மையை உரைத்து கொண்டிரு கொண்டிருக்கிறேன். நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். இப்படி இருக்க தேவனை பற்றி அறியாமல் இருந்தால் எப்படி? தேவனை அறிந்து கொள்ளுங்கள். தேவன் அன்பாக இருக்கிறார். அவர் உங்கள் மீது வைத்த அன்பு நிமித்தமே நீங்கள் பிறர் மீது அன்பு வைக்கிறீர்கள். உணர்ந்து கொள்ளுங்கள். நான் உங்களிடத்தில் பொய் கூறவில்லை. பொய்யை நான் பேசவே இல்லை. உங்களுக்கு புரிகிறதா? உணர்ந்து கொண்டு தேவனுடைய தேவனுக்கு பயந்து நடங்கள். அனைத்து காரியத்திலும் தேவனுக்கு பயந்து நடங்கள். நன்றி, வணக்கம்.